Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். சங்கீதம் 135ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்று சொன்ன தாவீதுதான் வானத்திலும் பூமியிலும் சமுத்திரங்களிலும் எல்லா ஆழங்களிலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார் என்கிறார். நம்மை தாயின் கருவில் உண்டாக்கிய தேவன் நம் வாழ்க்கையில் மட்டுமல்ல, நாம் இருக்கிற இடத்தில் மட்டுமல்ல, நாம் வாழ்கிற தேசத்திலும், அதாவது அவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த இந்திய தேசத்திலும் கர்த்தர் தமக்கு சித்தமானதை எல்லாம் செய்கிறார். வெகு நாட்களாக நாம் மிகவும் ஆவலோடு, பாரத்தோடு, உருக்கத்தோடு தேவனுடைய இரக்கத்திற்காக அவருடைய கரத்தின் செயல் நம்முடைய இந்திய தேசத்தில் செயல்பட வேண்டும் என்றும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும் கர்த்தர் தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார் என்ற தாவீதின் வசனத்தை தியானித்து நமது தேசத்தில் புதிய ஆட்சி அமைய ஜெபித்து வருகிறோம். குறிப்பாக இன்று வாக்குகள் எண்ணப்படுகின்ற நாளில் கர்த்தருக்கு பயந்தவர்களாகிய நாம் நமது தேசத்தை யார் ஆள வேண்டும் என்ற விருப்பத்தை அவருக்கு தெரிவித்து வருகிறோம். அறிய முடியாதவைகளையும் அறிந்திருக்கிற நம் தேவனாகிய கர்த்தர் நம்மேல் கரிசனையுள்ள கர்த்தர், நம்மேல் இரக்கமும் உருக்கமும் உடைய கர்த்தர், நம்மை உள்ளங்கைகளில் வரைந்து வைத்திருக்கிற கர்த்தர், நமக்காக தேவ தூதர்களை வைத்திருக்கிற கர்த்தர், நமக்கு வழியையும் பந்தியையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற கர்த்தர், நம் வேண்டுதலையும் விண்ணப்பத்தையும் ஜெபத்தையும் கேட்டு அதற்கு பதில் கொடுக்கிற கர்த்தர், தன்னை நம்புகிறார், விசுவாசிக்கிறார் தன்னுடைய ஜனங்கள் தான் கொடுத்த தேசத்தில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு வாழ்வதையே விரும்புகிற கர்த்தர் இன்றும் நம்முடைய தேசத்தில் பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்யும்படியாய் ஜெபிப்போம். ஆகிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே ஜெபித்ததை போல நாமும் எங்கள் தேசத்தில் எங்களுடைய விருப்பத்தின்படி அல்ல, உம்முடைய சித்தத்தின்படியே ஆக கடவது என்று நம்மை தாழ்த்தி எல்லாவற்றையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். கர்த்தர் தாம் நினைத்ததை நினைத்தபடியே செய்வாராக. ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இன்று நாங்கள் செலுத்திய வாக்குகள் எண்ணப்படுகின்ற நாளில் கர்த்தர் எங்கள் இந்திய தேசத்தில் ஒரு பெரிய காரியத்தை செய்யும்படியாய் நாங்கள் விரும்புகிறோம், வேண்டுகிறோம், ஜெபிக்கிறோம். இந்த நாட்களை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வைத்து எங்கள் கைகளை உயர்த்தி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் செய்ய நினைத்ததை அப்படியே செய்து முடிக்கிற தேவன். எனவே எங்கள் தேசத்திற்கு எங்களை பாதுகாக்கக்கூடிய, நாங்கள் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியை தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி ஆசீர்வதிக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடும் நம் தேசத்தின் மீதும் இருப்பதாக. ஆமேன்.